அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வந்து முந்திரி பழ தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம தேனி பக்கத்தில் இருக்க மயிலாடம் பாறை பக்கத்தில் அண்ணன் தனராஜ் அவர் தோட்டத்தில் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அப்படி பார்ப்போம். முந்திரி பழம் ம்
நக்கிட்டீங்களா? நான் அதை அந்த பக்கம் கடிச்சிருக்குதா?
இல்லைடா, அது ஏதாவது ஒன்று கடிச்சிருக்கும்.
முந்திரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு
ம். தொட்ட உடனே வருதுல்ல
ம் சுவையை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அதெல்லாம்.
பா மாம்பழம் மாம்பழத்தை நம்ம எப்படி வந்து ரொம்ப பழ கழிஞ்சு பழம்னு சொல்லுவோம்.
ம்.
நல்லா பழமாக இருக்க பழம் எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது முந்திரி பழம். கொஞ்சமாக தொண்டை பிடிக்கணுவாங்க, ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் பிடிக்கல. நல்ல சுவையான பழம். கண்டிப்பாக அந்த முந்திரி முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை தான் அது.
சுவைனா நேரடியாக பழம் சாப்பிட்றோம்ல. இதில் வந்த கொட்டை இது உள்ள பருப்பு இருக்கும். ஆனால் பாருங்கள், பிஞ்சியாக இருக்கும்போது இதை விட அது பெருசாக இருக்கும், தெரியுதா?
ம்
போக போக வந்து உள்ள பருப்பு பெருசாகிடும்.
முந்திரி கொட்டை முந்திரி கொட்டையில் இவ்வளோ மருத்துவத்தன்மை இருக்குன்னா நம்புவீங்களா? இதில் வந்து நிறைய காப்பர் சக்தியும் நிறைய விட்டமின் விட்டமின்ஸ்லாம் எக்கச்சக்கமான இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. இதில் ஒமேகா அந்த சொல்கிற ஒமேகா கொழுப்பும் அதில் அதிகமாக இருக்குது. இது வந்து நம்மளோட நரம்பு மண்டலத்தை ரொம்ப பலப்படுத்தி வச்சு கொடுத்து தான் இந்த முந்திரி. கண்டிப்பாக இந்த முந்திரியை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோம். தினமும் ஒரு அஞ்சுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே இந்த முந்திரியை சாப்பிட போகும்போது நம்மளுக்கு தேவையான அன்றாட ஒரு புரோட்டீன் என்ன கெ உணவில் கிடைக்குதோ அதை வந்து நம்ம முந்திரி மூலியமாக எடுத்து முந்திரி மூலமாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக முந்திரி காடு இருக்கு.
இந்த முந்திரியை நம்ம பயன்படுத்தி உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.